Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, 12th ஃபிசிக்ஸில் அலகு 9 யூனிட் 9 குறைகடத்தி எலக்ட்ரானியலில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும். மற்றபடி நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க 8 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இதே போல் வீடியோ 8 வீடியோஸ் போட்டிருக்கோம். 9த்துக்கான வீடியோஸ் இது. ஸோ 10த்துக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம். அதுக்கான எல்லாத்துக்குமான லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம். எலக்ட்ரானியலே இந்நாளில் நிச்சய வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் போர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இந்த அளவில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த QR code use பண்ணி நம்ம இன்னுமே நிறைய டீட்டெயில்ஸ் வந்து வேணால் இந்த இடத்துல வந்து எடுத்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அறிமுகம். அறிமுகம் நான் எல்லாத்துக்குமே சொல்ல மாதிரி தான் ஃபுல்லாக படிச்சிங்க. அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நிறையா ஸ்கூல்ஸில் வந்து அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க அதுவை. ஸோ அறிமுகம் படுத்தி நிறைய விஷயங்கள் படிச்சிங்க. அது வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முதல் உலக கணினி அதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த பாக்ஸில் அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்க்கலாம். திண்மங்களின் ஆற்றல் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். திண்மங்களின் ஆற்றல் பட்டை படம், திண்மங்களின் ஆற்றல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து வந்து பொருளின் வகைப்பாடு. பொருளின் வகைப்பாடில் வந்து காப்பர்கள் அது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. குறைக்கடத்தின் வகைகள், உலர்ந்த குறைக்கடத்தி அப்படின்னா என்ன, இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் படித்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ அப்போ தான் இந்த பாடம் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். புவியியலான குறைக்கடத்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எண் வகை குறைக்கடத்திகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து தியரிட்டிக்கலாக கொஞ்சம் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பாடம் படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து 199வது பக்கத்தில் இருக்குது. எஸ், 199வது பக்கத்தில் இருக்குது. பிஎன் சந்தி உருவாக்கம், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. பிஎன் சந்தி உருவாக்கம் வந்து ஃபுல்லாமே தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். பிஎன் சந்தி டையோடு, பிஎன் சந்தி டையோடு இருக்குது. நெக்ஸ்ட்டு அதுவுமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா சந்திக்கிடையான சிறப்பியல்புகள் இது மாதிரி இருக்குது நிறையா. ஸோ இதில் வந்து திருத்துதல், சந்திகளுக்கு இடையான சிறப்பியல்புகள்லாம் என்னென்னு பாருங்கள். அடுத்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டானது திருத்துதல். அரைநிலை திருத்த மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். திருத்துதல்னால் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு இதுதான் திருத்துதல், இந்த 2 லைன் தான் திருத்துதல். அரை அலை திருத்தி மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க அரைநிலையின் பயனுறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். திருத்துதலில் அரை அலை திருத்து மின்சுற்று, முறிவு செயல்பாடு, சென்சார் டையோடு, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஸோ எல்லாமே தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே படிச்சிங்க. இப்போ ஒரு தடவை ஒரு லெசன்ஸை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம புதுசாக தெரிஞ்சுப்போம். ஸோ அதனால தான் ஃபுல்லாக நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். படிச்சிங்க. நிறையா சம்ஸ்லாம் இல்லை. ஸோ தியரிட்டிக்கலாக இருக்குது. ஸோ கேள்விகளும் கேட்பாங்க. சூரிய மின்கலம்னா என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சூரிய மின்கலம் வந்து 211வது பக்கத்தில் இருக்குது. அடுத்து இருமுனை சந்தி டிரான்ஸ்லேட்டர்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதில் இருமுனை சந்தி டிரான்ஸ்லேட்டர்ஸ் பற்றி உங்களுக்கு இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸுமே கொடுத்துருக்காங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா 212 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து டிரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு, டிரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு இப்படிலாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பொது அடிவாய் நிலையில் டிரான்சிஸ்டர் செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பொது உமிழ்ப்பான் டிரான்சிஸ்டர் நிலை சிறப்பியல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே தியரிட்டிக்கலாக இருக்குது இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னா, டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்படுதல் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 219வது பக்கத்தில் இருக்குது. ஒரு டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்படுதல், அது எப்படி ஒரு டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக எப்படி செயல்படுது அப்படின்றது ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இது very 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 important 5 mark question, நல்லா நோட் பண்ணிங்க. Very very important 5 mark question இந்த 8th 9th யூனிட்டை பொறுத்தளவுக்கு இதுதான். டிரான்சிஸ்டரை ஒரு சாவியாக பயன்படுத்துதல், டிரான்சிஸ்டரை பெருக்கும் செயல்பாடு, டிரான்சிஸ்டர் இயற்றிய செயல்பாடு, டிரான்சிஸ்டர் பற்றி அதுக்கப்புறம் நிறையா கொடுத்துருப்பாங்க. இலக்கு முறை எலக்ட்ரானியலில் தொடர் மற்றும் இயக்குமுறை சைகைகள், அதான் நெக்ஸ்ட் கொஸ்டின் நமக்கு. தொடர் மற்றும் இலக்கு முறை சைகைகள் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் தான், கொஞ்சம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து லாஜிக் கேட்டுகள் very very important last கொஷின்ஸ்னு கூட சொல்லலாம். ஓகேவா? இதுதான் வந்து இப்போ நமக்கு இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வந்து லாஜிக் கேட்டில் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஜிக்கில் வந்து பூலியன் சமன்பாடு, லாஜிக் செயல்பாடு, சுற்று குறியீடு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. AND gate, OR gate, NOT gate பற்றி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ போடலாம். ரொம்ப ஈஸியானது. AND gate, OR gate, not கேட்லாம் போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த AND gate, OR gate, OR gate, not கேட்லாம் வச்சு உங்களுக்கு நிறையா இருக்கும் காலேஜ் சிலபஸில். ஸோ அதனால் இது தெரிஞ்சுக்கிங்க, இப்போயே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம்.
நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சமன்பாடெலாம் பாட்டுங்க, 5 6 இதெல்லாம். அப்புறம் பூலியன் இயற்கணிதம் அப்படின்றதான் நெக்ஸ்ட்டு. பூலியன் இயற்கணிதம் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ட் தான். டி மார்கன் தேற்றங்கள், இதுதான் ரொம்ப ரொம்ப important question. 5 mark, 3 mark, 2 mark. இந்த கொஸ்டின் பேப்பர் மேக்ஸிமம் 90% கொஸ்டின் பேப்பர்ஸில் வந்துடும். ஓகேவா? டி மார்கன் தேற்றங்கள், இதில் வந்து டி மார்கன் முதல் தேற்றம் இருக்குது. அடுத்து வந்து டி மார்கன் இரண்டாம் தேற்றம் இருக்குது. டி மார்கன் இரண்டாம் தேற்றம், ரெண்டு தேற்றமே படிச்சுக்கோங்க. முதல் தேற்றம் மட்டும் 3 மார்க்கில் கேட்கலாம், இல்லை ரெண்டு தேற்றமும் சேர்த்து 5 மார்க்கில் கேட்கலாம். எல்லாத்துக்குமே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ரெண்டுமே நீங்கள் படிச்சிருங்க. அவ்வளோதான், இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. பாட சுருக்கம் வந்துருச்சு. பாட சுருக்கம் படிச்சிங்கன்னா இந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் இந்த கருத்து வரைபடம், அதான் சொல்கிற மாதிரி கருத்து வரைபடத்தை பார்த்துங்க. அடுத்து வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வீடியோஸ் போடலாம். வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை இந்த வீடியோஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு நம்ம எப்படி போடலான்றதை பார்க்கலாம். அழகு 10க்கான வீடியோஸ்க்கான லிங்க்குக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதையுமே போய் பாருங்கள், உங்களுக்கு 10க்கான வீடியோ கிடைக்கும். வேறு இந்த வீடியோவில் எதனா புது விஷயம் கற்றுக்கிட்டேன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த சேனல் உங்கள் எஜுகேஷன் கரியரில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12th ஃபிசிக்ஸில் யூனிட் 4 அலகு 4 மின்காந்த தூண்டலும் மாறு திசை மின்னேற்றமும் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோதனை அறிவியலில் இயற்கை உணர்த்துவதை நாம் மனம் விருப்பு வெறுப்பற்று ஏற்றுக்கொண்டால் இயற்கையே நமது அன்பு தோழியாகவும் சிறந்த விமர்சகராகவும் திகழ்கிறார். மைக்கேல் பரடோ அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது தெரிஞ்சுக்குங்க. 2 மார்க்கில் கேட்கலாம், 1 மார்க்கில் கேட்கலாம், சான்ஸ் இருக்குது. ஸோ கற்றலை நோக்கங்கள் இதை நம்ம படிக்கும் போது என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த QR code use பண்ணி இனிமேல் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மின்காந்த தூண்டல், மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஓரளவு நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த பாடம் ஃபுல்லாகவே நம்ம மின்காந்தங்கள் தூண்டல் பற்றி தான், மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டம் பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ அதனால் மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்ற அறிமுகத்தை நல்லா படிச்சுக்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காந்த பாயம்.
காந்த பாயம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு இந்த இதை படிச்சிங்க, காந்த பாயம் படிச்சிங்க. ஒரு 3 மார்க் கொஷின். அதுக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு 4.1 இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ அதுவுமே படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சோதனை, பரோடோவின் மின்காந்த தூண்டல் சோதனை, முதல் சோதனை, நெக்ஸ்ட்டு இரண்டாவது சோதனையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு 4.4, சாரி எடுத்துக்காட்டு 4.3. இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். 2 மார்க்ஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வந்து 4.5, எடுத்துக்காட்டு 4.5. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டான சம் கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வந்து தியரி கொஸ்டின் தான் ரெண்டுமே. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக படித்து முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து லென்ஸ் விதி. லென்ஸ் விதினா என்ன அப்படின்றத படிச்சுங்க. வெறும் தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். லென்ஸ் விதி படிச்சுங்க. லம்மிங் வலக்கை விதி. நெக்ஸ்ட்டு லம்மிங் வலக்கை விதி 204வது பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுவுமே படிச்சுங்க. எல்லாமே இதுவுமே தியரி தான். 3 மார்க்ஸில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்கு மின் விசை, இயக்கு மின் விசைக்கு மின்னியக்கு விசை, இயக்கு மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின். இதுவுமே 5 மார்க் கொஷின். ஸோ அடிக்கடி கேட்டிருக்காங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து 4.8 இந்த இது வந்து கொஸ்டின் வந்து இது கேட்பாங்க அந்த சம்மு. ஸோ அந்த சம்முமே போடுங்க. ரொம்ப சின்னதாக 1 2 3 4 5 6 லைன் தான் அந்த சம்மு. ஸோ அதனால் சம்முமே பார்த்து போட்டுருங்க. ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸில் நம்ம கொஸ்டின் மட்டுமே படிச்சுட்டு போவோம். ஆனால் கீழே ஒரு சம்முமே கொடுத்து ஃபுல்லாக போட்டால் தான் ஃபுல் மார்க் கொடுக்குற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஃபுல்லாக போடாமல் ஃபுல் மார்க் எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் படிக்கிற பசங்க தான் எல்லாமே சொல்கிறேன். பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன்மின் தூண்டல், தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்பாங்க. அதோட அறிமுகம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அறிமுகம் ஃபுல்லாக படிச்சிங்க. அது தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுங்க, 2 மார்க் படித்து வச்சுங்க. அடுத்து நீண்ட வரி சுருளின் தன்மின் தூண்டல் எண். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். நான் நிறையா இந்த கொஷின் பார்த்துருக்கேன் கொஷின் பேப்பர்ஸில் நான் படிக்கிற காலத்துலேயே. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், ரொம்ப கொஞ்சம் பெரிய கொஷினும் கூட. ஸோ நான் படிச்சுக்கோங்க. இதுக்கு மேல் எடுத்துக்காட்டு 4.10 ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. அந்த சம்முமே பார்த்துங்க. பரிமாற்ற தூண்டல், அடுத்து பரிமாற்ற தூண்டல், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின்.
ஆர் 5 மார்க் கொஷின், 3 மார்க்லையும் கேட்கலாம், ஆர் 5 மார்க்லையும் கேட்கலாம். ஏன்னா பெருசாகவே இருக்குது. அடுத்து இரு நீண்ட பொது அச்சு கொண்ட வரிசுழலுக்கிடையே பரிமாற்று மின் தூண்டல் எண் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். அதுவுமே பார்த்துங்க. எல்லாமே 5 மார்க் 5 மார்க் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. நீங்கள் படிக்கிறது 1வதோ 2வதோ இல்லை 12th standard படிக்கிறீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மின் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கும் முறை, இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத அதை படித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அறிமுகம் படிச்சுங்க. காந்தப்புலத்தை மாற்றுவதன் மூலம் அந்த விசையை உருவாக்கலாமா? அடுத்து வந்து கம்பி சுழலின் பரப்பை மாற்றுவதன் மூலம் உருவாக்கலாமா? ஸோ இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிங்க. கம்பி சுழலின் விசையை மாற்றுவதன் மூலம், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து 4.4 காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சுழலின் சார்பு திசை அமைப்பை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கலாம். தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. ஓகே, இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். 4.444. இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின், அடிக்கடி வரும். ஸோ இந்த ஸ்கேல் படம் வரையணும். நெக்ஸ்ட்டு இந்த படம் கண்டிப்பாக வரைஞ்சி காட்டியே ஆகணும். ஃபுல்லாக வரைஞ்சி இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். இந்த கிராஃபுமே போடணும், இதுவுமே போடணும். இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 mark question, very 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 important. பாருங்கள், இந்த என்னென்ன படம்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சுழலின் சார்பு திசை வேகத்தை மாற்றுவதன் மூலம் தூண்டப்படும் இந்த விசை. ஸோ இந்த படம் கண்டிப்பாக நம்ம போடணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். நெக்ஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நம்ம போடணும். இந்த ஃபுல்லாக போட்டு கீழே இருக்க இந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாக எழுதணும். கீழே இருக்க இந்த கிராஃப்மே போட்டு காட்டணும். காட்டிட்டு இந்த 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 இதெல்லாம் போட்டுட்டு இந்த இது போட்டு ஃபைனல் ஆன்சர் இது போட்டு முடிக்கணும். ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. 5 மார்க் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு படம் வரைய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் வரையாமல் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு 3 மார்க் கொடுக்க சான்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு படம் வரைய தெரியும், ஆனால் எனக்கு சம்மதம் ஓரளவுக்கு போட தெரியாது, அப்படி இப்படி தப்பாக கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன் அப்படின்னா அப்படி இப்படி ஒரு 3 மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணிங்கன்னா 4 மார்க்கு, நல்லா பண்ணிங்கன்னா 5 மார்க் ஃபுல்லாக கொடுப்பாங்க. ஸோ அதை நல்லா பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். மாறுதிசை மின்னோற்ற மின்னியற்றி, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கோங்க. இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்ஸில் இருக்கும், சுழலி இதெல்லாம் இருக்கும், நம்ம அதிகமாக பார்த்த பொருளாக தான் இருக்கும் இது. அதுக்கான தத்துவம் கொடுத்துருக்காங்க, தத்துவத்தையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு வாங்க. இதுக்குமே ஒரு அதேமாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாருங்கள். இது என்ன கொஷனில் வரும் அப்படின்னா ஒரு கட்ட மாற்று திசை மின்னோற்றம் மின்னியேற்றி இதில் வரும். ஸோ இதுவுமே பார்த்துங்க. இதுக்குமே அந்த படம் இதெல்லாம் வரைகிற மாதிரி தான் வரும். அடுத்து 3 கட்ட மாற்று திசை மின்னேற்றம் மின்னேற்றி, பல கட்ட மாற்று திசை மின்னேற்றம் மின்னேற்றி. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னா ஓகே, இந்த ஏசி மின்னியற்றியின் அமைப்பு தேர்வுக்குரியது என்று. ஸோ இது உங்களுக்கு தெரியலனா வேணால் உங்களுக்கு புரியுது அப்படின்னா நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து 3 கட்ட மின்னியக்கியின் நன்மைகள். ஓகே, 3 கட்ட மின்னியக்கியின் நன்மைகள் படிச்சுங்க. 3 மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து மின் மாற்றி, இது வந்து ரொம்ப ரொம்ப இது டிரான்ஸ்ஃபார்ம் பற்றி படிக்க போகிறோம். நம்ம நிறைய இடத்துல டிரான்ஸ்ஃபார்மே பார்த்துருப்போம், அதுக்கான இமேஜிங் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஓகேவா, இதுதான் அந்த டிரான்ஸ்ஃபார்ம். இந்த டிரான்ஸ்ஃபார்ம் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் இது. மின்மாற்றி என்பது ஒரு சுற்றிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயன்படும் கருவியாகும். மாற்ற அதிர்வெண், அதன் அதிர்வெண் மாறாமல் மாற்றுவதற்கு பயன்படும் கருவி. ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுங்க. மின்மாற்றியின் அமைப்பு மற்றும் செயல்பாடு, அது எப்படி இருக்கும் அப்படின்ற தத்துவம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறது. ஸோ இதை புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மின்மாற்றியில் ஏற்படும் ஆற்றல் இழப்பு. இது வந்து ஒரு 5 மார்க் கொஷின் தான். வெறியும் தேரி தான். ஓகேவா, வெறியும் தேரி தான். இதை வந்து படிச்சுக்கிங்க. ஒரு 5 மார்க் கொஷின், 3 மார்க்கில் கூட கேட்டிருக்காங்க சில டைம். நீண்ட தொலைவு மின்திறன் அனுப்பியில் மாறுதிசை மின்னோட்டத்தின் நன்மைகள். இதுவுமே தியரி கொஸ்டின் தான், பட் லாஸ்ட்டாக கொஞ்சம் சம்ஸ் வருது. ஸோ அதை படிச்சுக்கோங்க. திறன் அமைப்பு ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு 4.16, இது ஒரு இம்பார்ட்டண்டான சம். இந்த சம்மு பார்த்துங்க. 4.17 இம்பார்ட்டன்ட். ஸோ 4.17 இம்பார்ட்டன்ட் முடிஞ்சோடனே மாறுதிசை மின்னோட்டம். மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு என்பது சீரான இடைவெளியில் முனைத்தன்மை கொண்ட அதற்கேற்ப மாறுகின்றன. இது வரைக்கும் இருக்குது. இதோட இது அறிமுகம் படிச்சுக்கங்க. இதுக்கான படமும் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து சைன் வடிவ மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்த்துங்க. மாறுதிசை மின்னேற்றத்தின் சராசரி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம கொஞ்சம் சம் போடணும். நெக்ஸ்ட் பேஜில் இங்கே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சம் போடணும். இதெல்லாம் தியரிட்டிக்கலாக படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்துங்க. அடுத்து மாறுதிசை மின்னோட்டத்தின் RMS மதிப்பு, RMS மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இருமடியாக்கப்பட்ட அலையின் ஒரு சுற்றின் பரப்பு, ஒரு சுற்றின் அடிப்பக்க நீளம். நெக்ஸ்ட்டு இது பெரிய இதுவாக இருக்குது. பட் இருந்தாலுமே உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து போடுங்க. இது ஒரு important 5 mark question. Next பேஜில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது படித்து தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு சம் 4.19 ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ அதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மின்தடையாக்கிகளில் மட்டும் உள்ள ஏசி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. 3 மார்க் கொஷின், 5 மார்க்லேயும் சில டைம் கேட்கலாம். ஏன்னா மின்தூண் இந்த இடத்துல வந்து மின் தூண்டி மட்டும் உள்ள ஏசி சுற்று, இது ரெண்டையும் சேர்த்து 5 மார்க்கில் கேட்கலாம். தனித்தனியாக 3 மார்க்கில் கூட கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்தேக்கி மட்டும் உள்ள ஏசி சுற்று, இதுவுமே ஒரு 3 மார்க் கொஷின் 5 மார்க்கில் பார்க்கலாம், சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா படிச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு 4.20 உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ELI என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எடுத்துக்காட்டு 4.20 இம்பார்ட்டண்டான சம்மு. நெக்ஸ்ட்டு வந்து மின்தடையாக்கி, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று கொண்ட RLC சுற்று. Very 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 important question, RLC சுற்று. இதில் வந்து நீங்கள் இந்த படம் வரையணும், இந்த படம் வரைஞ்சி காட்டணும், இந்த இது போடணும், அவ்வளோதான். அதிகமாக தியரிகள்லாம் எழுதாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த பாக்ஸ் போட்டு இது ஃபைனல் ஆன்சர் போட்டிங்கன்னா ஓகே. அடுத்து இந்த ஃபார்முலாஸ்லாம் படிச்சுக்கோங்க. ஆனால் இந்த கொஷின் வந்து ஒரு very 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 important question. எதுனா மின்தேக்கி, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று தொடர் RLC சுற்று. அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். தொடர் RLC சுற்றை ஒத்திசைவு, ஆமாம், இதுவுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று அடிக்கடி வரும். ஸோ இதுவுமே இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதணும். இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதிட்டு நெக்ஸ்ட் பேஜில் இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த படம் வரைஞ்சி காட்டணும். ஸோ அதெல்லாம் முக்கியம். வரைஞ்சி காட்டிட்டு தரக்காரணி, ஓகே, அதெல்லாம் தேவையில்லை. நெக்ஸ்ட்டு என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்கலாம். இந்த ரெண்டு கொஷின் படிச்சிருங்க, நிறையவே இம்பார்ட்டன்ட் தான் இந்த கொஷின்ஸு. ஸோ நீங்கள் படிச்சிருவீங்கன்ற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு படிங்க, படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4.22 எடுத்துக்காட்டு, இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்டான சம்மு தான். நெக்ஸ்ட்டு பேஜில் மாறுதிசை, ஓகே, மாறுதிசை மின்னோட்ட சுற்றுகளின் திறன். மாறுதிசை மின்னோட்டம் அது வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க, அறிமுகப்படுத்திக்கங்க. அறிமுகப்படுத்திட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு சுயல் திறன் மின்னோட்டம். சுயல் திறன் மின்னோட்டம்னா என்னென்னு படிச்சுங்க, திறன் காரணினா என்னென்னு படிச்சுங்க. அடுத்து நேர்த்திசை மின்னோட்டத்தை விட மாறுதிசை மின்னோட்டம் நன்மை மற்றும் குறைபாடுகள். இதுவுமே 5 மார்க் கொஷின். நன்மைகளும் தீமைகளும் படிச்சுக்கோங்க. இங்கே நன்மைகள் கொடுத்துருக்காங்க, குறைபாடுகள் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எல்சி சுற்றுகளின் அலைவு இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் எதுவும் நம்ம தியரிட்டிக்கலாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற கொஷின் படிங்க. இந்த எல்சிட்ரி அளவின் ஆற்றல் மாறா நிலை, இதுதான் வந்து 5 மார்க் கொஷின். அதுக்கு முன்னாடி இருக்கிறது அறிமுகம் தான், அது படித்து தெரிஞ்சுக்குங்க. இது ஃபுல்லாக படிச்சுட்டு ஓகே, அவ்வளோதான், பாடம் முடிஞ்சிருச்சு. ஸோ லாஸ்ட்டு கொஷின் என்னென்னா எல்சி அளவின் ஆற்றல் மாறா நிலை, அதான் லாஸ்ட்டு கொஷின். ஸோ இதோட இந்த இடத்துல இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்குங்க படிச்சுங்க. பாடம் சுருக்கம், அந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கருத்து வரைபடம், கருத்து வரைபடமே இது. அடுத்து இதில் இந்த கொஷினுக்குலாம் ஆன்சர் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கொஷின்ஸ்க்குமே ஆன்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதுபோல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும், இதுபோல் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் டவுட்ஸ் இருக்குது, வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன வீடியோஸ் சொன்னாலும் பண்ணதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த வீடியோ கொடுத்த உங்களுடைய விமர்சனம், அது வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு பண்ணாலும் ஓகே, இல்லை இன்னும் இந்த குறைகள் இருக்குது இதெல்லாம் திருத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஓகே. உங்களுடைய விமர்சனத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறது போது அந்த விமர்சனத்துக்கு ஏற்ற அளவுக்கு அந்த கண்டென்ட்ஸை நம்ம ரெடி பண்ணி போடலாம், எந்த குறைகளும் வராத அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.